Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு எங்கள் ஊரில் செம மழைங்க. வெங்காயக்காடு ஃபுல்லும் அப்படியே கடல் மாதிரிக்கு தண்ணி நின்றுதுங்க. நைட்டு ஃபுல்லும் வந்து தண்ணி கழிச்ச வேலைங்க. இன்னுமே வந்து கழியாமல் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு பாருங்கள். நம்ம தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏணி வரப்புங்க. மேல்தார் வந்து கிட்டத்தட்ட ஒரு அடி வந்து மேலே, இந்த வயல் வந்து அதை விட கீழே, அந்த வயல் வந்து அதை விட கீழே, அந்த சைடு இருக்கிற வயலுகெல்லாம் வந்து அதை விட கீழேங்க. நாம் தண்ணி கழிக்கணும் அப்படின்னா மேல் வயலிருந்து அப்படியே கழிச்சு கொண்டு வரணுங்க. நைட்டு மழை வந்து அப்பவும் பேஞ்சிக்கிட்டே இருந்தது. மழை பெய்யும் போதே வந்து உடச்சுட ஆரம்பிச்சாச்சு. தண்ணி வந்து இன்னும் இவ்வளோ நிற்கிதுங்க. பயிர் இது வந்து கழிய மாட்டேங்குது. பாருக்குள்ளே நிற்கிறதுனால தண்ணி வந்து இதுக்கு மேலே கழியலைங்க. இப்படியே வந்து ஃபுல்லுமே கழிச்சு விட்டாச்சு. மணி கிட்டத்தட்ட 10 ஆகி போச்சுங்க. நைட்டு வந்து வேலை இருந்ததுனால எல்லாருமே காலையில் லேட்டாக வரைக்கும் தூங்கிட்டோம். இப்போ தான் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே மாடு மேய்க்க போகலாம், கொண்டு போய் தோப்புக்குள்ளே கட்டி இருந்தாங்கங்க, சித்தே அவுத்து விடலாம் அப்படின்னு கிளம்புனோம். பாருங்கள், ரெண்டு பேரும் மின்னுக்கு போயிட்டுருக்காங்க, விசாகனும் பாப்பும். இந்த வயல் வந்து நல்லாவே கழிஞ்சிருக்கு பாருங்க. இந்த வயல் தண்ணி தான் அந்த வயலுக்கு போங்க. அந்த வயலிருந்து அப்படியே வாய்க்காலெல்லாம் நைட்டு பிடிக்கவே இல்லைங்க. வாய்க்கால் வரப்பு எதுவுமே தெரியல, அந்த அளவுக்கு தண்ணி நின்னுது. நீ அடுத்த தண்ணி எப்படி கட்டுறதுனே தெரியலைங்க. ஃபுல்லும் உடம்பட. ஆனை மசால் மதியத்துக்கு மாட்டுக்கு ஆனை மசால் தாங்க அறுத்து போடணும். அதை அறுக்கிறோம்னாங்க. சரி நாம் சும்மா இருக்கிறோம் அப்படின்ட்டு அப்படியே மாடு மேய்க்கிறதுக்கு கிளம்பியாச்சுங்க. அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. பாட்டி வந்து ஆல்ரெடி தோப்புக்குள்ளே வந்துட்டாங்கங்க. ஆளுக்கு ஒரு மாடுங்க. யார் யார் எந்த மாட்டை மேய்க்கிறதுன்னு இப்போவே வந்து போட்டி ஆரம்பிச்சாச்சு. விசாகம் வந்து நான் செவலை பிடிக்கிறேன்ட்டு ஓடிட்டாரு. பாப்பு கருமாடு, நான் தான் போக்கிறீங்க. எங்கே கட்டியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோளக்காட்டுக்குள்ளே கட்டியிருந்ததுங்க. இந்த சோளக்காட்டுக்குள்ளே சோளத்தட்டை விட விசப்பூடு அதிகங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால காலையில் இங்கே கட்டியிருந்தாங்க. போட்டு முதிச்சு அப்பப்பப்பப்பா.
மம்மி தண்ணி வேணும் மம்மி.
இதுமா எடுத்துக்கலாம்டா. இழு மேலே ஈரமாக தான் இருக்குது, அழுங்காம இழு வந்துடும்.
இல்லை மேலே இல்லை வரலையா? அவ்வளவுதான். ஆப்பை பிடுங்கி தடத்தில் போட்டுரு. கவுத்தை மட்டும் கவுரு கட்டித்தர கவுத்துல மட்டும்தான் இருக்குது, நீல கவுரு இல்லை. தங்கம் சாப்பு மாட்டுக்கு நீல கவுரு இருக்கா? அதுலேயும் அவுத்துக்கிறியா? அவுத்து தரதான் வந்துட்டேன். விச்சாக்கு இங்கே ஏன் வர? இது நம்ம குறை இல்லைங்க, இது பக்கத்தோட்டத்து குறை. என்ன ரேஞ்சுக்கு இருக்குன்னு பாருங்களேன். மழை அன்னைக்கு ஒரு நாள் அந்த 2 நாளைக்கு முன்னால் லைட்டாக பெஞ்சுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கே வந்து கொழுக்டாம்பில் வந்து லைட்டாக தலைய ஆரம்பிச்சிருக்கு. நேற்று வந்து நைட்டு நல்ல மழைங்க, 2 உலக மழைக்கு இருக்கும். காட்டுக்குள்ளே வந்து மாடுகளுக்கு காடு பதியுது அப்படிங்கிறக்காக வந்து வண்டி தடத்தில் மேய்க்கிறவங்க பாருங்களேன். நம்ம தோப்பு ஃபுல்லுமே தண்ணி கட்டி கட்டி ஈரமாக இருக்குது. தண்ணியும் பாஞ்சதுக்கு பயங்கர ஈரம். அதனால வந்து வண்டி தடத்தில் மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க தலைவரை. டே அது மேயிட்டும்டா, ஏன் அதை அடிச்ச? ஏன் விசாக்கு ஏன் மாட்டை அடிச்ச? என்ன மேயாது? எங்கள் மாடெல்லாம் வயிறு நம்பிக்கை உன்ற மாடு வயிறு நம்பாது. வேப்பந்தலையில இந்த மாடு திங்குமா? எங்கள் மாடெல்லாம் நல்லா பில்லாம மேய்ஞ்சுக்கும். இது என்ன வேப்பந்தலை திங்குது உன்ற மாடு?
தின்னும்.
இதுக்கும் பழக்கிட்டியா? இரு, நாங்கள் போய் எங்கள் மாட்டையும் பிடிச்சிட்டு வருவோமே. பிடிச்சிட்டு வந்து விட்டேன் உங்கள் வேப்பந்தலையில். ம்
இது நான் தான் நட்டேன்.
சரி ஓகே.
என்ன மாட்டிட்டேன். வேப்ப தடையில விட்ட.
டேய் கடனை குடுக்குறியா இல்ல கழுத்தை வெட்டட்டா?
தண்ணில கொடுத்து உயாடு.
அப்படின்னா பொறு வெட்டுறேன். என்ன மொறப்பு வேண்டி கிடக்கு? மொற மொற.
அம்மா என்னாட்டு போனா நீரம்மா பாட்டு தோணு.
பாப்பே ரொம்ப வேலை நடக்குது.
என்னம்மா இது பார்த்தீங்கன்னா தென்னை ஓலை இருக்கு பார்த்தியா, அதில் பாம்பு செய்துட்டு இருக்கேன்.
ம்
அம்மா
ம்
இப்படி இருக்குன்னா
குட்டி என்ன குட்டி வேணுமா?
என்ன வேணும்?
குட்டி.
ம் குட்டியா?
குச்சியா? குச்சி குச்சி அதான் கையில் வச்சிருக்கீல்ல.
குச்சியா?
டேய்
அந்த குச்சியே போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கட்டா? ம் பெரிய குச்சியா வேணுமா?
பெரிய குட்டியா வேணும்.
வா
இது நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
பாரு, இங்கே இருக்கு பாரு பாப்பு. எதுக்கு விசாக்கு குச்சி?
ஐயோ
இது உடச்சு தட்டா?
பொறுமா. என்ன வச்சாக் மேஜிக் இது?
விசாக்கு கீழே விழுந்துடாத. அது எதுக்கு அப்படி அடிக்கிறது? சுளக்க ஈது இருந்துச்சுன்னா மேலே விழுந்துரும் தங்கம்.
இல்லைம்மா.
சுளக்க மரத்தில் மேலே இருந்துச்சுன்னு வெய்யு.
சொல்லுவாம்மா.
ம் சூப்பராக இருக்குடா, சூப்பராக இருக்கு.
மம்மி என்னோட ஸ்னேக் பாத்தியா ரெடி ஆயிடுச்சு. இப்படிதாம்மா தோரணம்லாம் ரெடி பண்ணுவாங்க.
தோரணம் இப்படி இல்லை, அது வேறு மாதிரி பண்ணணும்.
பார்க்க தோரணம். என்ன வச்சாக் தங்கம் மேஜிக் இது?
கையா இருக்கா தானா கீழே விழும்.
ஓ நீ அடிச்சுனா தானாவே கீழே விழுகுமா இலையெல்லாம்?
மேலே ஏதாச்சும் விழுந்தாலும் நம்ம மேலே விழுந்துடும். ஏன் விச்சாக்கு?
பாருங்க பாம்பு பறக்க போகுது.
தங்கம் கை வலிக்கும் தங்கம். விச்சாக்குட்டி
அம்மா கையை வைக்கணுமா?
கை வலிக்காதா? எந்துக்குடா கோடு?
அம்மா நொண்டி அடிக்கிறதுக்குமா விசா கொட்டிக்கு பார்த்தீங்கன்னா நொண்டி சொல்லி தர போகிறேன்.
பாபி இப்படி.
பொறுமா போடலாம். துணையா போயிடுச்சோ பரவாயில்ல. 1 2 3 4 and 5. Okay வா விச்சா குட்டி விளையாடலாம். ஒரு கல் எடுத்துக்கலாம்.
விச்சாக்குட்டி மாடு எங்கேயும் போகும் போலையே. ம் அடிங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இங்கே பாரு விச்சாக்கு, இங்கே பாரு.
அம்மா அம்மா அப்படி அப்படி மேண்டுதான் வருமா?
நான் ஒரு தடவை அடிச்சு காமிக்கிறேன்.
சரி ஓகே.
இங்கே பாரு, ஒரு கல் எடுத்துட்டு இங்கே போடணும். போட்டுட்டு கோட்டில் படாமல் நம்ம கால் எடுத்து இப்படி வைக்கணும். என் கல் எங்கே இங்கே இருக்கா? நான் கல் மேலே குதிக்கணும். குதிச்சுட்டு இதை எடுத்து போட்டு இது வந்துடணும்.
அடுத்து ரெண்டாவது கட்டத்தில் போடணும்.
நெக்ஸ்ட் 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 பாக்ஸில் போடணும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டாக போட்டே இருக்கணும். உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்போ நீங்கள் இந்த நீங்கள் போடு, இந்த கட்டில் எடுத்துட்டு போடு, இதில் போடு.
ஓகே, இங்க
அடி விசாக்கு.
கையை பிடிக்கிட்டா நீ அடிக்கிறியா?
கை பிடி.
ஆ சூப்பர்.
சூப்பர்.
காலை தூக்குமா?
ஆ
ஒரு காலை கீழே ஊனக்கூடாது மயிலே.
ஆ ஆ சூப்பர்.
கோட்லேயும் கால் வைக்கக்கூடாது. காலை மேலே தூக்கிக்கோ. ஆ அவுட்டு. அப்படி வச்சிங்கன்னா அடுத்தது பார்த்து கரெக்டாக அடி பார்க்கலாம்.
இந்த இந்த கல் மேலே வை காலை.
கல் குத்திர போகுது.
சூப்பர்.
ஆ
நீ இந்த கல்லை எடுத்துட்டு இங்கே தூக்கி போடு, வெளியே தூக்கி போடு, ரொம்ப தூரமாக தூக்கி போட்டுறாத.
அதை மூச்சிருவியா தங்கம்?
சரி, இங்கே இருக்கட்டும், நீ இது மேலே முதி. சூப்பர்.
ஆ நீ அடுத்து கரெக்டாக அடி பார்க்கலாம். நீயே அக்கா பிடிக்கணுமா?
நீயே அடி. இங்கே பாரு, இங்கே இங்கே இந்த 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 சைடு. ஆ ஆ
பிடி.
கரெக்டாக அடிக்கணும் தங்கம், கோட்டில் கால் பற்றக்கூடாது.
அடுத்த பாக்ஸுக்கு நீயே. ஓகே, சூப்பர். ஆ
அம்மாவும் பிடிக்கணுமா? ஆ
சூப்பர். இந்த தடவை விசாக்குட்டி கரெக்டாக போகிறாரு. விசாக்கு அடுத்தது இங்கே பாரு, இந்த கல்லை கால் வைக்கணும். இங்கே இருக்குது
டேய் அது கொட்டை ஏற்றிட்டு போகுது காலில்.
இது. ஆ கால் வை. கோட்லேயே வச்சுட்டான். சரி விடு. இப்போ இங்கேயே நின்று கல்லை தூக்கி வெளியே போடு, தூரமாக போட்டுறத. இங்கே போடு. சரி. ஆ சூப்பர். ஆ இப்போ குதி. இங்கே எப்படின்னு கேளு.
என்னடா நொண்டியா?
இல்லைம்மா.
இல்லைம்மா, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நொண்டி கத்தை வயலாக மாற்ற போகிறோம்.
ம்
எத்தனை வயல்?
நொண்டி கேட்டால் வயலாவா?
ஆமாம், 1 2 3 4 5 இருக்கு.
ம்
5 × 2 10.
ம்
இந்த கோட்டுக்கு இந்த சைடு இருக்கிறதெல்லாம் தம்பி இது, இந்த சைடு இருக்கிறதெல்லாம் என்னோடது.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நொண்டி கரம் போட்டோம்ல, அந்த குச்சியை ரெண்டாக உடச்சிட்டோம்.
ம் ம்
இப்போது என்ன பண்ண போகிறோம்னா இதை வச்சு உழ ஓட்ட போகிறோம். விசா குட்டி தான் டிரைவர்.
இது விசா விளையாட்டா? ஏன் விசாக்கு இப்படி தானே தோப்பு பூரா பாட்டி கொலை ஓட்டி கொடுப்ப? ஆ
என்ன அப்போ எங்களுக்கு கொஞ்சம் கொத்து இருக்கும். இப்போ அந்த கொத்து தான் இல்லை. ஆனால் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
ஏன் விசாக்கு உன்ற கொத்து எங்க? உன்னோட டிராக்டர்ல எங்க விசாக்கு?
நான் அடுத்த ஆத்துல போவிழுத்துட்டு.
தோப்புலியா?
மலையில நனைஞ்சு மண்ணுக்குள்ள சிக்கிச்சு மம்மி. அது ஒன்று ஹிட்டாச்சி வர சொல்லி தான் எடுக்கணும். நீ என்ன விசாக்கு இப்படி ஓடுற? விசாக்கு ஓட்டி என்ன போடலாம்? கம்பு போடலாமா சோளம் போடலாமா? ஆ கம்பு போடலாமா?
கம்பு. மாட்டுக்கு கம்பு.
மாட்டுக்கு போடலாமா? விசாக்கு நான் 2 காடு ஓட்டிட்டேன், நீ பாதி காடு ஓட்டிட்ட. பார்க்கலாம் யார் ஃபர்ஸ்ட் ஓட்டி முடிப்பாங்கன்னு.
முடிய போது, நான் முடிக்க போகிறேன். அட விசாக்குட்டி முடிச்சிட்டாரு. விசாக்குட்டி தான் ஃபஸ்ட்டு. சூப்பர் விசாக்குட்டி.
நீ அவுட்.
நீ உங்கள்கிட்ட இது இருக்குது, இல்லை ட்ரைனிங் இருக்குது. ஆனால் நான் இன்னைக்கு தான் முதல் தடவை காடை ஓட்டுறேன். சரி, கம்பு குண்ணி என்ன பண்ணுறது?
அமௌண்ட்ல வந்துட்டு வந்துட்டேன்.
வாங்கிட்டு
உனக்கு உனக்கு ஒரு போய் எடுத்து வாங்கி விட.
ஓ
அப்படி இப்படி பண்ணுனா கூலி அவ்வளோ. இப்படி பண்ணு,
அப்படியா? அம்மா, நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோன்னு தெரியுமா? முதல்ல நொண்டி கரத்தை வயலாக மாற்றணும். இப்போ வயலை பார்த்தீங்கன்னா வீடாக மாற்ற போகிறோம்.
Super super.
அதுக்கு மண். விசாக்குட்டி ஈஸியாக குழி பண்ணிட்டாரு, என்னால் குழி பண்ணவே முடியல.
என்னடா மாடு மேய்ஞ்சிட்டு இங்கேயே வந்துருச்சு.
ஆமாம்மா, வெயில்ல
கருப்பு மாடு சாமி.
கருப்பு மாடு அங்கே மேயுதுமா, அது நிழலுக்கு போயிடுச்சு. அது என்ன மாதிரியே லேசி மாடு. இப்போ ஓரளவுக்கு மண் ரெடி. இன்னும் கொஞ்சம் இவ்வளோ பறிக்கணும். விசாக்குட்டி தான் சூப்பராக பறிக்கிறார்.
இப்படி பண்ணுனா குழி இது.
கொத்து இல்லை, கொத்து மம்டியெல்லாம் இங்கே இல்லை.
கொத்து இங்கே இல்லைம்மா, பாட்டிகிட்ட இருக்கும்.
விச்சாக்கு உன் கொத்து எங்கே இருக்கு?
என்ன அம்மா யாரத்தை அமுட்டிடாமா?
உனக்கு மம்முட்டியா?
ம்
உன் மம்முட்டி எங்க?
என்ன அமுட்டி கோபுல துடு.
தோ இருக்கா?
நம்ம எங்கே இருக்கிறோம்? அப்புறம் காட்டுலையே இருக்கோம். நம்மளும் தோப்பில் தானடா இருக்கோம். தோப்பில் எங்கே இருக்குது? அங்கே கோழிக்கிட்ட இருக்கா? கோழி கூட்டுக்கிட்ட.
கோழி கூட்டுக்கிட்ட வச்சிருக்கியா தங்கம்? எங்கே வச்சிருக்கீடி உன்னோட மம்முட்டிய?
கோழி குடிட்டுமா?
ஓ,
அவ்வளோ மண்ணு ஹோண்டிட்டேன் பாரு.
இவ்வளோ மண்ணு தடவிட்டியா?
கோழிக்கூட்டு தானடா உன்னோட செட்டரு.
ம்
கோழிக்கூடு தான் உன்னோட செட்டர். அங்கே தான் போய் எல்லா வண்டியும் ஆஜராகும்.
ஏன் தங்கம் உன்னோட அந்த டிராக்டரெல்லாம் பூரா மண் அரிச்சு மூடி கிடக்குது?
அம்மா அது மழை மழை பெஞ்சிருந்தாண்டிம்மா.
மழை பெஞ்சதுனாலயா? வண்டியெல்லாம் எப்போ வந்து சர்வீஸ் பண்ணுறது?
வண்டியில நாளைக்கு.
நாளைக்கா?
இரு விசாக்குட்டி,
அது வரைக்கும் மண்ணிலேயே கிடந்தா இத்து போவாதா தங்கம்?
எத்தனை ரூபா வருமா வண்டியில?
பிளாஸ்டிக் இக்காதுமா, நம்ம இதெல்லாம் பிளாஸ்டிக் தானே.
அப்படியே வச்சாக்கு.
ம்
விசாக்கு உன் காலவை. இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஃப்ளாட்டாக பண்ணிடலாம். ஏன்னா இங்கே குழி பட்டிருக்கோம்ல. ஏய், நானே ஃப்ளாட்டாக பண்ணிகிட்டு இருக்கேன், அதை பிடிச்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். டேய், மண் எடுக்காதடா. இப்போ காலை இந்த நேர்வை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலை வச்சு தான் வீடே கட்ட போகிறோம். நிக்கோரு, நானே போடுறேன். இப்படி மண்ணை பூ மாதிரி விடணும். நிக்கோருமா, நிக்கோரு நிக்கோரு உட்காரு.
நான் நின்றுட்டேன்.
சரி நின்றுக்கோ. இப்படி பார்த்தியாம்மா,
இது என்ன வச்சாக்கு?
அம்மா, இது வீடுமா?
ம் ம் வீடா?
ரொம்ப பண்ணணும்.
இப்படித்தான் பண்ணணுமா?
விசாக்கு ஒரு விசாக்கு நல்லா அமுத்தணும்.
அமுத்தணும்டா.
ஆமாம்மா, முதல்ல பூவாட்டம் போட்டுட்டு அப்புறம் தான் அமுத்தணும்.
ம்
அப்படியே வந்துட்டுறா, அப்படியே வந்துட்டுறா.
ம் நாங்களாம் முதல்ல இப்படி தாண்டா விளையாடுவோம்.
ஆ, இது நாங்கள் அன்னைக்கு பெரியப்பா வீட்டுக்கு போயிருந்தோம்ல, அப்போ ஆத்தா சொல்லி கொடுத்தாங்க பாட்டி.
ம்
ம், இரு விசாக்கு, எடு, மெதுவாக எடு, மெதுவாக எடுறா. சூப்பர். அம்மா, பார்த்து எங்கள் வீடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
குட்டி, மழை வந்தால் இங்கேயே தங்கிக்கலாமா?
ஆமாம்மா, இது பார்த்தீங்கன்னா 5 பேர் தங்கலாம்.
ம் குட்டி காலு தச்சு விடுறது இருக்கா?
ஆமாம்மா.
மழை அதிகம் அப்படிங்கிறதுனால காட்டுக்குள்ளே வந்து விட்டு மாடு மேய்க்க முடியலைங்க. வீட்டில் கட்டி போட்டுக்கிட்டே இருந்தோம்னாலும் வந்து தண்ணி குடிக்காது அப்படிங்கிறக்காக அப்படியே வண்டித்தடத்துலையே மேய்ச்சோம். வண்டித்தடத்தில் விட்டு குழந்தையோட விளையாண்டு முடிச்சாச்சுங்க. வீட்டில் இருந்தாங்கன்னா ஸ்க்ரீன் டைம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. சித்தே வந்து விளையாண்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களும் சித்தே தூங்குவாங்க அப்படிங்கிறக்காக கூட்டிகிட்டும் போயாச்சு. மாடுக வந்து மேவு அதிகம் இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம் நிற்க மாட்டேன்ருச்சுங்க. அதனால் கொண்டு வந்து கட்டி ஆனப்பில் போட்டு போட்டு வீட்டுக்கும் வந்துட்டோங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீடியோவை பாருங்கள். வீட்டுக்கு கிளம்பலாமாங்க. பாய் பாய், சீயுங்க.